அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர்களை திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமரவும் விடாது, அதனையும் தாண்டி உச்சபட்ச பொறுப்பிற்கு வந்தால் அதை எப்படி முட்டுக்கட்டை போட்டு அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்களுடைய பொறுப்புட்பட அத்துணையும் பிடுங்குவதும் அவர்களினுடைய குடும்பத்தை நாதியற்று நடுத்தெருவிலே நிறுத்துவதும் என்பது திமுகவுக்கு கைவந்த கலை என்று நாம் பல காணொலிகளை பல்வேறு ஆதாரங்கள் கொண்டு சொல்லி இருக்கிறோம். அதனை தொடர்ந்து திமுக தற்போது வரை செய்து கொண்டிருக்கிறது. தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பால இந்த வன்னியர் சமுதாயத்தையும் திமுகவுக்காக உழைத்திட்ட வாழ்ந்திட்ட வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மாபெரும் ஆளுமை குடும்பத்தையும் எப்படி ஓரம் கட்டி இருக்கிறது என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். திமுகவினுடைய ராஜ்யசபா பதவியில போட்டியிடக்கூடியவர்களுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளிவருது. அதுல சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஒருவருடைய பெயர் வருது. சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஒருவருக்கு வரும் என்று யூகித்த தருணத்துல நாம் நினைத்தது என்ன? சேலம் மாவட்டம் என்று சொன்னாலே அது வீரபாண்டியார் அவர்களுடைய மாவட்டம். இதை நாம சொல்லல, கலைஞர் அவர்களே சொல்லியிருக்கிறார். அப்படியாக இருக்கக்கூடிய பட்சத்துல பல உயிர்கள் இந்த திமுகவில் இருந்ததற்காகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த குடும்பத்துல போயிருக்கு. எஞ்சியா இருக்க எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு வாரிசு அப்படின்னாக்க அது டாக்டர் பிரபு அவர்கள் மட்டும்தான். சரி, அப்ப சேலம் என்று சொல்லக்குள்ள அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுமோ என்று கட்சி ரீதியாக வெவ்வேறாக இருந்தாலும் இன உணர்வின் அடிப்படையில் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எஸ் ஆர் சிவலிங்கத்துக்கு கொடுக்கப்படுது. இந்த எஸ் ஆர் சிவலிங்கம் யார் அப்படின்னாக்க உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர். வீரபாண்டியார் அவர்களுக்கு பின்னால் வந்து வீரபாண்டியார் அவர்களோடு இருந்து அரசியல் சாதுரியங்களையும் தந்திரங்களையும் கத்துக்கிட்டு இன்னைக்கு அவருக்கு எப்படி பதவி கொடுக்கப்படுது எண்ணி பார்க்கணும். வீரபாண்டியார் அவர்கள் அந்த கட்சியில இருந்ததுனால தான் பலமுறை சிறை கண்டு ஜெயலலிதா அவர்களை எப்படியெல்லாம் வந்து வீரபாண்டியார் அவர்களை சித்திரவதை செய்யணுமோ செய்து கொண்டார்கள். இது வெள்ள தெள்ளந்தெளிவா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல அவருடைய புதல்வர்கள் இருவரும் இருந்தார்கள். ராஜா அவர்கள், செழியன் அவர்கள் இருந்தார்கள். பிரபு அவர்களுக்கு கடந்த சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீட்டு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம், கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுப்பாங்களான்னு பார்த்தோம், கொடுக்கல. சரி, இதெல்லாம் கொடுக்கல, ஒருவேளை ராஜ்யசபா எம்பி சீட்டாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்கல. அடுத்து கொடுப்பாங்களான்னா நாமெல்லாம் இன்று பேச தொடங்கினால் இருபத்தாறுல கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கொடி பிடிக்கிறது எல்லாத்துக்கும் இந்த வன்னியர்கள் வேண்டும். ஏஜி கோவிந்தசாமி படையாச்சி உதயசூரியன் சின்னத்தை கொடுத்தவர், அவருடைய மகன் ஏஜி சம்பத்தை இன்னைக்கு கோஷ்டி அரசியலுக்குள்ளாகி அவர் வேற ஒரு கட்சிக்கு போயிட்டார். இப்படி இந்த திமுக நம் சமுதாயத்தை சார்ந்த ஆளுமைகளை முற்றிலுமாக புறம் தள்ளிட்டு இருக்கிறாங்க, முற்றிலுமா புறம் தள்ளிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தடுத்து பட்டியல் போட முடியும். கே என் நேரு அவர்களுடைய புதல்வர்கள், டி ஆர் பி ராஜா அவர்களுடைய புதல்வர்கள், இவர்களுக்கெல்லாம் கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிறதா? இப்ப வீரபாண்டியர் அவர்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கப்படுகிறதா? இல்ல. காரணம், அவர்களெல்லாம் வன்னியர்கள். உங்களுடைய தேவை எங்களுக்கு போதும், இனி நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க போங்க அப்படி என்று சொல்வது போலதான் இருக்கிறது. இதை நாம் விடவே கூடாது. ஏதோ பேசுறோம் கடந்து விட்டோன்னு போகக்கூடாது. நம்மளுடைய ஆதங்கத்தை சமூக ஊடகங்களின் வாயிலாக ஒவ்வொருவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். மைனாரிட்டியா இருக்கக்கூடிய உடையார் சமுதாயத்திற்கு அந்த இடத்துல எம்பி சீட்டு கொடுக்கப்படுது, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்று நாம் சொல்லவில்லை. உரியவர்களுக்கு, அங்கீகாரம் உடையவர்களுக்கு, ஆளுமை மிக்கவர்களுக்கு கொடுங்க. இன்னைக்கு இந்த திமுகவில் அந்த குடும்பம் மூணு உயிரை ப- பறி கொடுத்துட்டு இழந்து உட்கார்ந்துருக்குது. அப்ப அந்த குடும்பத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? அந்த பக்கத்துல அவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக வந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்கே இருக்கக்கூடிய கே என் நேரை கொண்டு போயிட்டு அங்க பொறுப்பு அமைச்சரா பொறுப்பு நிர்வாகியா போடுறீங்க. எதுக்கு எடுத்தாலும் கே என் நேருக்கிட்ட வந்து பிரபு அவர்கள் கேட்டுக்கிட்டு தான் செய்ய வேண்டிய சூழல் இருக்குது. அதை மீறி பிரபு அவர்கள் செஞ்சாருன்னா உடனே தலைமைக்கு போது தகவல், பிரபு இதை பண்றாப்ல அப்படின்னு, அப்புறம் அங்க கூப்பிட்டு ஆஃப் பண்ண வேண்டியது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கொடுக்கக்கூடிய அதே அதிகாரமும் அதே ஆளுமையும் அதே சாதுரியமும் பிரபு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தந்தையார் செய்ததை விட திமுகவிற்கு வீரபாண்டியார் செய்தது எண்ணற்றவை. குறிப்பிட்டு சாதியின் பெயரால் ஆளுமை மிக்கவர்களை நீங்கள் ஓரம் கட்ட வேண்டும் என்று நினைத்தால் காலம் எப்போதும் ஒருபோதும் மற்றும் காற்றடித்து கொண்டிருக்காது. அந்த காற்று எதிர் திசையை நோக்கி பயணிக்க தொடங்கினால் திமுக எனக்கூடிய கொடிய நஞ்சுபாம்புக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கட்சியால் அனைவற்றிலுமே இருப்போம், எல்லா கட்சியிலும் இருக்கட்டும் நம்மளுடைய உறவுகள். ஆனால் அவர்களுக்கு ஒன்று என்றால் நாம் பேச வேண்டும். அதிகாரமும் ஆளுமையும் இந்த இடத்திற்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு குரல் கொடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வீரபாண்டி பிரபு அவர்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கான முடிவை அவர் எடுக்க வேண்டும் என்று கூறி காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.